நீங்க இன்னைக்கு என்ன சைஸுங்க போட போறீங்க?
அது இருக்கட்டும், இந்த கட்டோரி ப்ளவுஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல? அந்த பிளாக்குக்கும் கோல்டுக்கும் செமையாக இருக்குது.
ஆமா.
அந்த கலர் சேஞ்ச் பண்ணுறதுல தான் அந்த ப்ளவுஸோட ஹைலைட்டே இருக்குது. அதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு போடக்கூடாது. அது வந்து ப்ரோக்ராமுக்கு தான் அப்படி போடணும்.
ம். ம்.
லைட்டாக அந்த பேபி பிங்க்கு, பேபி எல்லோ அந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் தைச்சோன்னா சூப்பராக இருக்கும்.
ஆமா.
உனக்கு இப்படியே தைச்சிருவோமா?
தைங்க தைங்க, சூப்பரா இருக்கு.
தைச்சிருவோம். Right right.
இவர் கட்டோரி மாடல் போட்டாலும் போட்டாரு, பக்கத்துலேயே நிற்க வச்சுட்டு இருக்காரு. நம்ம ஒரு டவுட் கூட கேட்க முடியல.
யாரு?
அக்கா கொஞ்சம் தள்ளிக்கோங்க அக்கா.
ஐயோ கடவுளே.
சரிம்மா, கேளுமா.
ஏம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை?
என்ன ஒரு டவுட் கேட்கலான்னு வந்தேங்கண்ணே, அப்போ இருந்து நின்றுட்டு இருக்கேன்.
டவுட்டை மட்டும் கேளு. சரி, என்ன பண்ணி வச்சிருக்க?
நீங்கள் சொன்ன மாதிரி நான் டாட் பிடிச்சிட்டேன் பாருங்க.
நான் சொன்ன மாதிரி படிச்சிருக்கியா?
ஆமாங்கண்ணே.
சரி, வாரத்துக்கு 2 நாள் கிளாஸுக்கு வர்ற, 4 நாள் வர மாட்டேங்கிற,
ஆமாங்கண்ணே. ஆமாங்கண்ணே. திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வருவேன்.
அது என்ன பிரயோஜனம் நினைக்கிற?
ஏண்ணே இந்த படிக்கிறே இல்லைங்கண்ணே?
இந்த நீ படித்த லட்சத்தை இப்போ நான் சொல்கிறேன் பாரு. 2 கழுத்து ஒரு பக்கம் பார்த்து வச்சிருக்கிற.
கழுத்து ஒரு பக்கமாக இருக்கா?
ஆமாம், 2 ஒரு பக்கம் இருக்கு. திருப்பி வையுமா முதல்ல.
ஐயோ ஐயோ,
2 ஒரு பக்கம் வச்சிருக்கிற. இந்த பாரு, கழுத்துல இருந்து ஒரு டாட் பிடிச்சி வச்சிருக்கிற. இது பாரு, குறுக்குல இருந்து. என்னம்மா குறுக்குல இருந்து பிடிச்சி வச்சிருக்கிற?
என்னை இப்படிதானே பிடிக்க சொன்னீங்க.
ஐயோ கடவுளே, இங்க பாருமா, ஒன்று குறுக்குல டாட் பிடிச்சி வச்சிருக்க, ஒன்று கழுத்துல டாட் பிடிச்சிருக்க, ஒன்று வடக்க பார்த்து ஒன்று தெக்க பார்த்து இருக்கு.
ஆமாம், இங்கே ஒன்று பிடிக்காம விட்டுட்டேன். புரியுதுங்கண்ணே.
புரியுதா?
இங்கே பிடிச்ச டாட்டு இங்கே பிடிக்கல.
தெரியுதா என்ன தப்பு பண்ணன்னு தெரியுதா?
ம்,
மொத்தமா பிரி.
எதுக்குங்கண்ணே?
தப்புமா, இங்க பாரு, இது வெளிப்பக்கம் தச்சு வச்சிருக்க, இது வெளிப்பக்கம் தச்சிருக்க, இது உள்பக்கம் தச்சிருக்கம்மா.
என்னை இதுக்கே எனக்கு டைம் சரியா போயிடுங்கண்ணே.
இது சட்டையே போட முடியாது, போத்திக்க கூட முடியாதும்மா.
ஏன் போட முடியாது?
அந்த பிரிச்சுட்டு இங்க பாரு, வாரத்துக்கு 2 நாள் கிளாஸுக்கு வந்தேன்னா ஆகாது.
ம், ஒரு நாள் வரவா?
வாரம் பூரா கிளாஸுக்கு வா, ஒரு நாள் லீவ் எடுத்துக்கோ.
ம்,
எப்போ பார்த்தாலும் போனை பார்க்கறது, சீரியல் பார்க்கறது, ரீல்ஸை பார்க்கறது.
என்ன இதை கண்டிப்பாக பிரிக்கணுமாங்க. நான் வேணா இதை வச்சுட்டு பிரின்சஸ்ஸு கட்டோரி தைக்க வாங்கினேன். இல்லை இப்போ இந்த அக்கா போட்டிருக்காங்களே
ஏமா ஒரு ஒரு படியாக ஏறுவான், 10 படி ஏன்னா சொத்துட்டு கீழே விழுந்துருவேன்.
ஒரு படி இப்படி
ஐயோ,
ஏம்மா இதை
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா நான் ஸ்டிக் தலையா.
நீ இப்படி படியே இருந்தா கண்டிப்பாக சொத்துன்னு விழத்தான் செய்வ. இங்கே பாரு, உனக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா?
இருக்குங்கண்ணே.
நான் சொல்றத கவனிக்கிறியா இல்லையா? வாங்கி அந்த நில்லு, மார்க்கில் நில்லு. இங்கே பாரு, இது கழுத்து ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு துணியும் கழுத்து ஒரு பக்கம் தான் இருக்கு. ஆம்கோல் ரெண்டும் கிழக்க இருக்கு, கழுத்து ரெண்டும் வடக்க இருக்கு.
இப்போ இது என்ன பண்ணுன்னு சொல்லுங்கண்ணே, டக்குன்னு பண்ணுறேன்.
இதை ஃபுல்லாக பிரிச்சிருமா.
பிடிச்சிட்டு வா.
ஃபுல்லாக பிரிச்சுட்டு,
என்னை பிரிக்காமல் ஏதாவது சொல்லுங்கண்ணே.
ஏ தப்புமா பூரா.
ஏம்மா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
சாப்பிட்டேங்கண்ணே. சாம்பார், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, அப்பளம், ஊறுகாய் எல்லாம் சாப்பிட்டேன்
விளங்கிரும். இதெல்லாம் நல்லா வகை வகையாக சாப்பிடு.
அண்ணே.
ஏம்மா
அதுவும் நம்ம கடையில் தான் சாப்பிட்டேன்.
சரி, அதெல்லாம் சரி, ரைட்டு. ஏம்மா இது முதல்ல தப்புமா. இங்கே சொல்கிறது நல்லா கவனி, நல்லா கேட்டுக்கோ.
ம்
1 மணி நேரம் நீ கிளாஸுக்கு வந்தாலும் ரெகுலராக வரணும்.
ம், சரிங்க.
அந்த டைமிங் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகக்கூடாது. அப்போ தான் நீ கிளியராக படிக்க முடியும். இங்கே பாரு, கழுத்துலேருந்து ஒரு டாட் பிடிச்சிருக்க, இன்னொரு பக்கம் குறுக்குலேருந்து ஒரு டாட் பிடிச்சிருக்க.
இப்போ கழுத்தில் பிடிக்கக்கூடாது.
கழுத்தில் எதுக்குமா டாட் பிடிக்கிற? கழுத்து முடிச்சு நெரிக்கிறதுக்கா? இந்த குறுக்கில் எதுக்குமா டாட் பிடிச்சி வச்சிருக்க?
நெரிச்சிருமா? ஏன்னா இந்த இடத்துல என்ன கப் சைஸ் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நீங்க பிடிக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க.
ஐயோ ராமா, நான் உனக்கு என்ன சொல்லி புரிய வைப்பேன்?
வேற எங்கன்னே பிடிக்கணும்.
நீ முதல்ல பிரிச்சுட்டு வா எல்லாத்தையும்.
நீ ஒன்றுமே இல்லைம்மா. நீ என்ன பண்ணுற, இந்த துணியை கொண்டு போய் நீ எங்கே வாங்கின கொண்டு கொடுத்துட்டு
ம். ஐயோ, என்ன வெட்டுன துணி போய் யாருன்னே வாங்குவா?
வாங்க மாட்டாங்கல்ல, துணி வேஸ்ட் ஆகுதுன்னு தெரியுதா?
ம்.
நான் சொல்கிறது நல்லா கவனி, ரெகுலராக கிளாஸுக்கு வா, புரியுதா?
ம். சரிங்கண்ணே. ம்.
போ, அதை கொண்டு போய் போட்டு வேறு துணியில் கட்டிங் பண்ணு போ.
வேற துணியில் கட்டிங் பண்ண.
இதில் அடுத்தால கமெண்ட் அடிக்க வந்துட்டேன்.
இவரை கமெண்ட் அடிச்சதுனால தான் நம்மளை சொல்றாரு.
ராணி, இந்த பொண்ணு எங்கே ராணி பிடிச்சிட்டு வந்தீங்க? எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்க்குது, ரீல்ஸ் பார்க்குது, சீரியல் பார்க்குது. இது எப்படி வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு நாள் கிளாஸுக்கு வருது, 4 நாள் வர மாட்டேங்குது. இங்கே பாரு, நாளையிலேருந்து அட்டண்டன்ஸ் போடணும். வந்து கையெழுத்து போட்டு என்னை பார்த்துட்டு போக சொல்லு.
சரிங்க. ம்.
நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் செய்யணும். என்ன மார்க் பண்ணி கொடுக்குறனோ அதை ஃபாலோ பண்ண சொல்லு.
சரிங்க.
அப்போ தான் அந்த பொண்ணு தெளிவாக படிக்கும். இப்படி மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தால் எப்படி தான் சரி பண்ணுறது?
அது தப்பா தச்சுட்டு ஒத்துக்கவே மாட்டேங்குதே.
இருந்தாலும் அந்த கட்டோரி ப்ளவுஸ் சூப்பராக இருக்குல்ல? நம்ம நல்லா பேசிக்கிட்டே இருந்தோம், குறுக்க வந்து கெடுத்துட்டு போயிருச்சு.
நல்லா இருக்குங்க. ஆமா, டென்ஷன் ஆக்கிருச்சா?
இதே மாதிரியே தைச்சிருவோம் எல்லா ப்ளவுஸும்.
ம், சரிங்க.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
இத்தனைக்கும் இந்த சாரிக்கும் இந்த ப்ளவுஸுக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனால் சூப்பராக இருக்குது.
ஆ, நல்லா இருக்குல்ல?
ம், நல்லா இருக்கு.
இதே மாதிரியே தச்சு கொடுங்க.
ம் ம் சரி சரி.